வணக்கம் ஜி கே இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை வியாழன் இந்நாளிற்கான ராசி மேஷம் இந்நாளிற்கான நட்சத்திரம் அசுவினி முதலாம் பாதம் இன்றைய திதி பிரதமை இன்றைய யோகம் ஹர்ஷன் இன்றைய கரணம் பாலவம் இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம் மகரம் அசுவினி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் பூ முடித்தால் கற்பாதானம் விவாகம் அன்னப்பிராசனம் பெயர் சூட்டல் உபநயனம் குதிரை வாங்குதல் வேத வேதசாஸ்திராபியாசம் நூதன ஆடையாபரணம் வாங்குதல் பூனுதல் பட்டாபிஷேகம் கிரகாரம்பம் சித்திரம் இரத்தினமிழைத்தல் பொன்னேர் கட்டல் விதை விதைத்தல் தென்னை பலா மா முதலிய விருஷங்கள் வைத்தல் யாத்திரை செய்தல் கிரகப்பிரவேசம் பசு தொழுவம் கட்ட சமுத்திர யாத்திரை தானியம் வாங்க மாடு வாங்க இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி நிலை தேதி அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை வியாழன் சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி முதலாம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது புதன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது கேது கண்ணியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி முதலாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்